வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண் கணிதம். இந்த வாராந்திர ஜாதகம் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி முதல் ஏப்ரல் 27, 2024 வரை உள்ள உங்கள் பிறப்பு எண் தேதி 4, 5, 6க்குரிய வாராந்திர ஜாதக பலனை விரிவாக நாம் பார்ப்போம். நீங்கள் எந்த மாதத்திலும் 4, 13, 12 அல்லது 31ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் 4ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 4இன் மக்கள் இந்த வாரம் பாதுகாப்பற்ற உணர்வுகளை கொண்டு வாழ்வார்கள். இதன் காரணமாக இவர்கள் பயனுள்ள முடிவுகளை எடுக்க தவறி இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த வாரத்தில் இந்த பிறப்பு எண் 4இன் மக்கள் நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது அவசியம். காரணம் என்னவென்றால் இது இவர்களின் நோக்கத்திற்கு உதவாது. அதனால் இவர்களுக்கு சிரமம் உண்டாகும். மேலும் இந்த வாரத்தில் இவர்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் இந்த பிறப்பு எண் 4இன் மக்கள் தங்கள் பெரியவரின் ஆலோசனையை பெற வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். பிறப்பு எண் 4இன் காதல் உறவு என்பது உங்கள் வாழ்க்கை துணையுடன் சில வாக்குவாதங்களை நீங்கள் காணலாம் அல்லது நீங்கள் செயல்படுத்தலாம், நீங்கள் உருவாக்கலாம். மேலும் இது தவறான புரிதலின் காரணமாக ஏற்படுகிறது என்பதை உணர வேண்டும். இது தேவையற்ற முறையில் சாத்தியமாகிறது. ஆகவே இதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் இதை தவிர்க்க வேண்டியவற்றை சரி செய்தல் இல்லாததால் உண்டாகும் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் மூலமாகவும் இது இருக்கிறது என்பதை உணர வேண்டும். இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் வலுவான பிணைப்பை ஏற்படுத்த உங்கள் பங்கில் மாற்றங்கள் தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து நீங்கள் மாற்றத்துடன் அவர்களை அணுக வேண்டும். பிறப்பு எண் 4இன் கல்வி பற்றி பார்க்கும்போது படிப்பில் கவனம் இல்லாத வாய்ப்புகள் சாத்தியமாகிறது. இது உங்கள் பங்கில் மனச்சோர்வினால் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. எனவே இந்த வாரம் படிப்பில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய மக்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் படிப்புக்கான புதிய திட்டங்களை நீங்கள் ஈடுபட்டிருப்பதன் மூலம் இந்த திட்டங்களில் அதிக நேரம் செலவிட வேண்டியிருக்கிறது. பிறப்பு எண் 4இன் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்போது உங்கள் கடின உழைப்புக்கு தேவையான அங்கீகாரம் இல்லாததால் உங்களின் தற்போதைய வேலை ஒதுக்கீட்டில் நீங்கள் திருப்தி அடையாமல் மனக்குறையுடன் இருப்பீர்கள். அது உங்களை ஏமாற்றக்கூடிய சூழலும் இருக்கிறது. நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் அதிக லாபம் ஈட்ட உங்கள் தற்போதைய பரிவர்த்தனை நீங்கள் காண முடியாது. ஆகவே சூழ்நிலைக்கு தகுந்தவாறு உங்களுடைய பரிவர்த்தனை வியாபார நுணுக்கங்களை மாற்ற வேண்டிய சூழல் இருக்கிறது. மேலும் உங்கள் வணிக பங்குதார கூட்டாளருடன் உறவு சிக்கல்கள் உருவாக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. பிறப்பு எண் 4இன் ஆரோக்கியம். இந்த வாரத்தில் நீங்கள் செரிமான பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக நீங்கள் உணவை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வது நல்லது. மேலும் உங்கள் கால்கள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட்டு அவதி உறுவீர்கள். இதற்கு பரிகாரம் என்பது துர்க்கை கோயில் சென்று விளக்கு போட்டு வருவது மிகவும் நன்மையாக இருக்கும். அம்மாவை வணங்குங்கள். அம்மாவின் பெயரை உச்சரியுங்கள். யாவும் உங்களுக்கு நன்மையாக முடியும்.
அடுத்து பிறப்பு எண் 5க்குரிய மக்கள். நீங்கள் எந்த மாதத்திலும் 5, 14 அல்லது 23ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு எண் தேதி 5ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 5இன் மக்கள் தர்க்க ரீதியான மக்கள் மற்றும் அதையே இவர்கள் எப்பொழுதும் தன் வாழ்வில் ஒட்டி கொண்டு செல்வார்கள். வியாபாரம் செய்வதில் அதிக ஆர்வத்தை காட்டக்கூடிய இவர்கள் வர்த்தக நடைமுறையிலிருந்து ஆதாயம் பெறுகிறார்கள் மற்றும் ஒன்றுக்கு மேற்பட்ட பங்கு வணிகங்களை நடத்துவதில் வல்லவர்கள். பிறப்பு எண் 5இன் மக்கள் வேலை செய்வதை விட இவர்கள் முழு நேர தொழிலில் ஈடுபடவும் தங்களை அர்ப்பணிக்கவும் முயற்சி செய்கிறார்கள். பிறப்பு எண் 5இன் காதல் உறவு. நீங்கள் ஒரு உறவில் நல்ல மதிப்புகளை காண முடியும். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் காதலுடன் நல்ல உறவை பரிமாறிக்கொள்வீர்கள் மற்றும் காதலில் ஒரு நல்ல முன்மாதிரியாக இருக்க விரும்புவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்கள் பங்கில் அதிக அன்பான போக்குகள் இருக்கும். எனவே நீங்கள் இருவரும் பரஸ்பர அடிப்படையில் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளும் நிலையில் இருப்பீர்கள். இந்த வாரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சாதாரண வெளியூர் பயணங்களை மேற்கொண்டு மகிழ்ந்து வாழக்கூடிய சூழலை உருவாக்கி செயல்படுவீர்கள். பிறப்பு எண் 5இன் கல்வி பற்றி பார்க்கும்போது உங்கள் படிப்பில் சிறந்து விளங்கும் நிலையில் நீங்கள் இருக்கலாம். மேலும் கடினமான பாடங்களை கூட எளிதாக படிக்கும் வகையில் உங்கள் பங்கில் சில சிறப்பு தன்மைகள் இருக்கும். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், லாஜிஸ்டிக் மற்றும் அட்வான்ஸ் ஸ்டடீஸ் போன்ற பாடங்கள் உங்களுக்கு எளிதாக இருக்கும். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் ஆய்வுகளிலிருந்து அது சார்ந்த தாக்கத்தை உங்களால் பெற முடியும். பிறப்பு எண் 5இன் தொழில்முறையை பார்க்கும்போது இந்த வாரம் உங்கள் திறன்களை அறிந்து கொள்ளவும் அதற்கு தகுந்தவாறு நீங்கள் உங்கள் பணியை மிகவும் ஆடம்பரத்துடன் மேற்கொள்ளவும் உங்களால் முடியும். நீங்கள் உங்கள் வேலையில் தங்களின் நிபுணத்துவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. உங்கள் செயல்திறனுக்காக வெகுமதி பெறுவீர்கள். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் நீங்கள் நல்ல ஆதாய லாபம் பெற்று மேல்நிலைக்கு சென்று உங்களை ஒரு முன்னோடியாக நிலைநிறுத்துவீர்கள். பிறப்பு எண் 5இன் மக்கள் ஆரோக்கியம் சார்ந்து போகும்போது இந்த வாரத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பீர்கள். மேலும் வலுவான உடற்தகுதியுடன் கூடிய அதிக ஆற்றல் காரணமாக இது சாத்தியமாகிறது. உங்களுக்கு உங்களின் நகைச்சுவை உணர்வு உங்களிடம் இருக்கிறது. இது நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. முடிந்தால் பரிகாரம் என்பது பெருமாளை வணங்குவோம். தினமும் எழுந்தவுடன் ஓம் நமோ பகவதி வாசுதேவாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு அல்லது ஜபிப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து பிறப்பு எண் 6க்குரியவர்கள். நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் 6, 15 அல்லது 24ஆம் தேதியில் பிறந்திருந்தால் இந்த பிறப்பு எண் 6இன் மக்கள் விஷுவல் கம்யூனிகேஷன், கிராபிக்ஸ், தொலைத்தொடர்பு போன்றவற்றை தொழிலில் செய்வதில் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் காதலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதையே செழித்து வளர்க்கின்றனர். மேலும் இந்த பிறப்பு எண் 6இன் மக்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் பெரும்பாலான நேரத்தை அனுபவித்து நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்கிறார்கள். உறவுகளை கட்டி எழுப்புவது இந்த மக்களின் பிரதான நோக்கமாக இருக்கும். பிறப்பு எண் 6இன் மக்கள் காதல் உறவு தங்கள் வாழ்க்கை துணை அல்லது காதலியுடன் பரஸ்பர உறவை பரிமாறிக்கொள்ளும் நிலையில் இவர்கள் மகிழ்ந்து வாழ்வார்கள். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையேயான சிந்தனை அது சார்ந்த நிலை உயர்ந்ததாக இருக்கும். நீங்கள் உங்கள் துணையுடன் விடுமுறை பயணத்தில் பயணம் செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது மற்றும் இத்தகைய சந்தர்ப்பங்கள் உங்களால் ரசிக்கப்படலாம். பிறப்பு எண் 6இன் மக்களுடைய கல்வி சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் மேற்படிப்புக்கு செல்வதிலும் போட்டித் தேர்வுகளை மேற்கொள்வதிலும் போதுமான தேர்ச்சி பெற்றவராக இருப்பீர்கள். உங்களது தனித்துவ அடையாளத்தை வெளிக்கொணரும் வகையில் நீங்கள் படிப்பில் சிறந்து விளங்கும் நிலையில் இருப்பீர்கள். பிறப்பு எண் 6இன் மக்கள் தங்கள் மேற்படிப்புக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்வதற்கான நல்ல வாய்ப்புகளையும் பெற்று நலமுடன் படித்து வாழ்வில் முன்னேறுவீர்கள். பிறப்பு எண் 6இன் மக்கள் தொழில்முறை இந்த வாரம் உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உறுதியளிக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சி மற்றும் நீங்கள் வெளிநாட்டு வாய்ப்புகளை பெறுவீர்கள். இத்தகைய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக வருமானத்தை தரும். நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் உங்கள் நிலையை நெறிப்படுத்தி அதிக லாபம் சம்பாதித்து உங்களுக்கு வசதியாக இருக்கும் நிலையில் நீங்கள் இருக்கலாம். பிறப்பு எண் 6இன் மக்கள் ஆரோக்கியம் பற்றி பார்க்கும்போது உங்களிடம் தேவையான ஆற்றல் இருக்கிறது. இது உங்கள் மனதின் நம்பிக்கையின் காரணமாக இருக்கிறது. இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பீர்கள். உங்களுக்கு தலைவலி மற்றும் வயிற்றுவலி போன்ற சிறிய உடல்நலப் பிரச்சனைகள் மட்டுமே உண்டாகி அது உடனே தீர்ந்து போகும். இவை சாதாரணமானவை என்று நம்பி நீங்கள் செயல்படலாம். பரிகாரம் என்பது சுக்கிர பகவானை வணங்குங்கள், பெண்களை மதியுங்கள், பெண்களுக்கு உண்டான மரியாதையை தந்து அவர்களை வணங்குங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் யாவும் நலமாகும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.